ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறிய சுழி டாப்பிக்கில் பயிற்சி 25 பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன்று பாருங்கள், பாசுரம். பா சு ரா இம். நடுவில் வந்து சா வரும்போது சிறிய சுழி வரும். கடைசியாக சிறிய சுழி வந்துச்சுன்னா அது வந்து இம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பா சா நா இம் பாசனம். சா மு கா இம் சமூகம். சா ம ரா ச இம் சமரசம். சி ரை வா சா இம் சிறை வாசம். நெக்ஸ்ட்டு சோ இர் ப இம் சொற்பம். உ இர் ச வ இம் உற்சவம். ச ரி ரா இம் சரீரம். ச யா இம் சாயம். ஆ ரி ச நா இம் இங்கே வந்து யா வருது, அரியாசனம். ஆ is தா நா இம் ஆ is சா இஷ் ரெண்டுமே இந்த மாதிரி வரும். தா நா இம் ஆஸ்தானம். சி லா இம் சீலம். ஆ சி ரா மா இம் ஆசிரமம். ரா கா சி யா இம் ரகசியம். நெக்ஸ்ட்டு சா கா வா ச இம் சகவாசம். நெக்ஸ்ட்டு சோ இர் கா இம் இக்கா. ஓகேவா? சொர்க்கம். ச மு தா யம் சமுதாயம். ச ம நி யம் சா கா ஜ இம் சகஜம். சை நி யம் சைனியம். ஆ டை டை யா லா இம். இது வந்து லா, ஓகேங்களா? இது வந்து ஐ யா. தே மா நம் தேய்மானம். தெய் வம் தெய்வம். கா இன்னி யம் கண்ணியம். சா ரா இம் சா இம் சாரம்சம். Thank you friends.